வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்றைக்கி என்ன மீன் பார்த்தீங்கன்னா, இது வந்து அடல் மீனுங்க. இன்றைக்கி மீன் குழம்பு தான் செம்மையாக வைக்க போகிறோம். இது அடல் மீன். வெளியூர் சைடு என்ன சொல்லுவாங்கன்னா நாக்கு மீனுன்னு சொல்லுவாங்க. நான் ரெண்டு சைடும் திருப்பி காட்டுறேன் பாருங்க. இந்த அடல் மீனை வந்து நல்லா தண்ணியில் ஊற போட்டு செவுல சுரண்டி தலைப்பகுதியை வெட்டி எடுத்துட்டு துண்டு பீஸாக போடணுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த அடல் மீன் கிடச்சா யாரும் விட்டுறாதீங்க. நல்லா வாங்கி க்ளீன் பண்ணிவிட்டு சமைச்சு சாப்பிடுங்க. இது பொரிச்சாலும் சரி, குழம்பு வச்சாலும் சரிங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நான் கடைக்கார ஓரத்துலேயே வச்சு இந்த மீனை வெட்டி எங்கள் வீட்டுக்காரவங்க தான் வெட்டி தர போகிறாங்க. அவங்க தான் செவுலையும் சுரண்ட போகிறாங்க. இந்த கடல் அலை சவுண்டுக்கும் இந்த எனர்ஜியான நல்லா குளிர்ந்த காற்றுக்கும் செமையாக இருக்குதுங்க. நான் மீனுக்கு செவுலை சுரண்டி கொடுக்கங்க. எங்கள் வீட்டுக்காரவங்க வெட்டி தருவாங்க. இன்றைக்கி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு போய் நல்லா மணக்க மணக்க அடல் மீன் குழம்ப செம்மையாக இன்றைக்கி ஒரு சாப்பாடு இருக்குதுங்க. பாருங்க, செவுள் வந்து பொடி செவலாக தாங்க இருக்கும். இந்த செவுலை ஊற வச்சு தாங்க நம்ம சுரண்டணும். இங்கே பாருங்க, சுரண்டும் போது எப்படி வருதுன்னு பாருங்க செவுள். இந்த மாதிரி ஒரு கத்தியை வச்சு சுரண்டி எடுத்துக்கிறணுங்க. எடுத்துக்கிட்டு தான் நம்ம மீனை வெட்டி எடுக்கணும். துண்டு துண்டு பீஸாக போட்டாலும் அல்வா துண்டு மாதிரியே இருக்கும். நல்லா ஊற போட்டுறணுங்க இந்த மீனை. ஏன்னா பொடி செவிலாக இருக்கிறனால அந்த செவில் நல்லா ஊறணும். ஊறினா தான் இந்த மாதிரி சுரண்டையில் அந்த செவில் ஃபுல்லாக கிளம்பி வந்துருங்க. நல்லா ஒரு செவில் கூட இருக்காது மீனில், நல்லா வந்துடும் சுரண்டி எடுத்துட்டோம்னா. கையில் மண்ணை போட்டு தாங்க வெட்டணும். ஏன்டா இது வழுக்கு தன்மை உள்ள மீன், வழுவிக்கிட்டே போகும். கடலில் உயிரோடு இருக்கும்போதே வழுக்கிக்கிட்டு தான் போகும்.
நல்ல சாப்பாடு. நல்லா இப்போ உப்புக்கல்லை போட்டு உரசி கழுவிக்கிருவோங்க. அப்போ தான் அந்த மீனில் உள்ள வழுக்கு தன்மை எல்லாமே நல்லா உப்புக்கல்லுக்கு விலகி போகும். இப்போ வந்து நம்ம கடற்கரை ஓரத்தில் தாங்க மீனை வெட்டணும். நம்ம கடை தண்ணியை வச்சே நல்லா உப்பு போட்டு உரசி கழுவி எடுத்துகிட்டு போய் நல்ல தண்ணியில் அலசிட்டு நம்ம குழம்ப கூட்டிடுவோங்க. அடுத்துக்கு பாருங்க, நல்லா கடை தண்ணியிலே உப்புக்கல்லை போட்டு உரசி கழுவி அந்த மாங்குலாம் போயிருச்சு பாருங்க. அந்த வழுவழுப்பு தன்மை இருக்காது. உப்புக்கல் போட்டு உரசி கழுவுனாலும் ரெண்டாவது ட்ரிப்பு நம்ம மொதல் தண்ணியில் அலசி எடுத்துட்டு ரெண்டாவது ட்ரிப்பு போட்டு இப்படி உரசிக்கிறோங்க. தண்ணி.
எண்ணெய் ஊற்றியாச்சு, ஆயில். இப்போ வெந்தயம் சேர்த்துக்கிருவோம் மீன் குழம்புக்கு. இப்போ வெங்காயத்தை சேர்த்துக்கிருவோம். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கிருவோம். இப்போ தக்காளி மிளகாயை தாளிப்புலேயே சேர்த்துருவோம். இப்போ தக்காளிலாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ குழம்பு மசாலா பொடி சேர்த்துக்கிருவோம். அடுத்து தேங்காய் சேர்த்துக்கிருவோம். தேங்காவில் பூண்டு, சின்ன வெங்காயம் சேர்த்து அரைச்சிக்கிட்டு இப்போ மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிருவோம். அந்த புளி ஏற்கனவே ஊற போட்டு கரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ சேர்த்துக்கிருவோம் மசாலாவில். மசாலாவை கரைச்சி விட்டுருவோம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிருவோம். இப்போ தாளிப்புலேயே குழம்பு எல்லாத்தையுமே கூட்டியாச்சு. இப்போ நல்லா குழம்பு அந்த மசாலா பச்சை வாடையெல்லாம் மாறி நல்லா குழம்பு கொதிச்சு வரையும் நம்ம மீனை சேர்த்துக்கிருவோம். இப்போ தட்டை போட்டு மூடிடுவோம்.
குழம்பு நல்லா கொதிச்சுட்டு மசாலா வாடையெல்லாம் பச்சை வாடையெல்லாம் மாறிட்டு இப்போ நம்ம மீனை சேர்த்துருவோம். குழம்பு நல்லா கொதிச்சு நல்லா மீன்லாம் வெந்து நல்லா குழம்பு வற்றி மேலே எண்ணெய் பிரிஞ்சு வரையும் நம்ம இறக்கி வச்சு சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிடுறோம். குழம்புலாம் நல்லா கொதிச்சு நல்லா மணம் வந்துருச்சு. இப்போ இறக்கி வச்சு சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிடுறோம். மீன் குழம்பு ரெடி ஆகிருச்சு. அடல் மீன் குழம்பு. அடல் மீன் குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்குதுங்க, ருசியாக இருக்குது. அந்த உப்பு காரம் சாரம்லாம் நல்லா குழம்புலையும் மீன்லையும் இறங்கி நல்லா டேஸ்ட்டாக இருக்குதுங்க மீன். ஆனால் சுட சுட இருக்குது மீன்.
அடல் மீன் குழம்பு சூப்பராக இருக்குங்க. நல்ல ஒரு வாசமான உள்ள குழம்பு நல்லா வச்சு இன்னைக்கு சாப்பிட்றோம். மீன் வந்து மணலில் தான் இந்த மீனே கிடக்கும். மற்றதெல்லாம் சாப்பிடாது, மணலுக்குள்ளே தான் பிதஞ்சிருக்கும். சூப்பராக இருக்குங்க. இந்த கல்வெட்டி மீனும் ஏதோ ஒன்று ஒன்று போல இருக்கும், நல்லா இருக்கும் டேஸ்ட்டாக. பொரித்தாலும் சூப்பராக இருக்கும், மொறு மொறுன்னு இருக்கும் நல்லா. பாருங்கள், நல்லா வெந்துட்டு. இதேமாரி குடும்பத்தோடு இருந்து அடலை எங்கே அடல் மீன் விற்றாலும் விடாதீங்க, அடல் மீனை வாங்கி சாப்பிட்டு பாருங்கள், நல்லா இருக்கும்.
நிறையா பேர் இந்த அடல் மீன் சாப்பிட்டவங்க இருப்பீங்க. மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்க. சாப்பிடாதவங்க வாங்கி இந்த மீன் கிடச்சிச்சுன்னா விடாதீங்க. ஒரு முறை ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். குழம்பு வச்சோ பொரிச்சோ செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் இந்த மீனை நீங்கள் விடவே மாட்டீங்க. எங்கடா அந்த மீன் கிடைக்குன்னு தேடி தேடி போய் மீனை வாங்குவீங்க.
ஊரில் இருந்தாப்புல நேத்தமாக வந்தேன். இன்றைக்கி என் மருமக வச்ச குழம்பு சூப்பராக இருக்குது. நல்லா அடல் மீன் குழம்பு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம் பாருங்கள், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. நீங்களும் வாங்கி சாப்பிட பாருங்கள். பாருங்க, மீன்கள்லாம் நல்லா துண்டு துண்டாக இருக்கும், நல்லா பரும்பரும் மீனாக இருக்கும். நல்லா ஒரு டேஸ்ட்டான குழம்பு வைப்பாங்க, நல்லாயிருக்கும். என் மருமக வைக்கிற குழம்பு டேஸ்ட்டாக இருக்குமா, சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம் பாருங்கள்.
நல்லா எங்கள் வீட்டுக்காரவங்க இன்றைக்கி நல்லா அடல் மீன் கொண்டு வந்தாங்க. கடலுக்கு போயிட்டு நல்லா செம்மையாக இன்றைக்கி ஒரு குழம்பு வச்சு, மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டுட்டு இருக்கோம். நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இதேமாதிரி நீங்களும் மீன் கிடச்சா நல்லா குடும்பத்தோடு இருந்து சமைச்சு சந்தோஷமாக சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றிகள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.